வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா நம்ம மீது செய்த ஒரு மாபெரும் கிருபை, நம்ம எல்லாத்தையும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து ஒரு நட்பின் ஒரு அழைப்பின் மூலியமாக எல்லாரும் வந்து கூடியிருக்கிறீங்க. இது ஹஜரத் அவர்கள் நான் எதிர்பார்க்காத அளவுக்கு அல்லாஹ் தாலா இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. தாயிஃபுக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில் 1994இல் வரும்போது அப்போ தான் புதுசாக ஜாலியாத்து, தமிழ் ஜாலியாத்து ஆரம்பிச்சிச்சு. 94இல் தான் ஆரம்பிச்சிச்சு. அப்போ இருந்து அல்லாஹ்வுடைய கிருபையில் நாங்கள் எல்லாம் அந்த அடிக்கிறதுக்கு வந்து ஓதுறது, படிக்கிறது, தொழுகிறது இதெல்லாம் வந்துமே இதில் கலந்துக்கிட்டோம். ஹஜரத்து சொன்ன மாதிரி எங்களால் அதிகமாக எதுவும் செய்யலை. ஆனால் இந்த ஜாலியாத்து மூலியமாக தான் நாங்கள் வந்து அதிகமாக பலன் அடைஞ்சிருக்கிறோம். எங்களுக்கு அது ஜாலியாத்து மூலியமாக தான் அதிகமாக நாங்கள் தான் பலன் அடைஞ்சிருக்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் தாலா சில விஷயங்கள் தெரியாத விஷயங்கள்லாம் மார்க்கு அதிகமாக கற்றுக்காத, நான் அது கற்றுக்கல. ஆனால் அது நமக்கு அதிகமாக கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடச்சிச்சு. நல்லது, சிறுக்கான விஷயம் என்ன, ஹலாலான விஷயம் என்ன, ஹராமான விஷயம் என்னங்கிற எல்லா விஷயமும் வந்து நமக்கு அல்லாஹ் தாலா இந்த ஜாலியாத் மூலியமாக நமக்கு கிடைச்சிச்சு. அதே மாதிரி ஆரம்பத்தில் 100 ஹஜரத் இருந்தாங்க அந்த இது ஆரம்பிக்கும்போது. அப்புறம் வந்து நம்ம ஸ்ரீலங்கா இன்னொருத்தர் வந்திருந்தாங்க. அதே மாதிரி நம்ம அஜமி ஹஜரத் வந்த பின்னாடி தான் வந்து ஒரு குரூப்பாக இருந்துச்சு. ஒவ்வொரு குரூப்பு காசு வசூல் பண்ணுறது, இப்போ அந்த மாதிரி போகிற இந்த மாதிரி குரூப்புகள்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஹஜரத்து வந்த பின்னாடி தான் அந்த குரூப்பெல்லாம் இல்லாமல் முறையாக தீன் இஸ்லாத்தில் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அந்த முறைப்படி நடக்கணுங்கிறத தௌஹீதுடைய அடிப்படையில் நமக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்து அல்லாஹ்வுடைய கிருபையில ஹஜரத் அவங்களுக்கு நீண்ட ஆயுளையும் கையால் சலாமத்தையும் கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கணும். நாங்கள் ஏதாவது தப்பு தவறாக நான் எதாவது பேசியிருந்தாலும் அல்லாவுக்காக மன்னிச்சுக்குங்க. ஹஜரத்தை தான் நான் அதிகடிக்கிற கிண்டலும் கேலியும் பேசி ஏதாவது அது மனசு கஷ்டப்படுத்துனா மன்னிச்சுங்க ஹஜரத்துங்க. எல்லாரையும் மன்னிச்சுங்க. ஏதாவது தவறு நடந்திருந்தால் என்னுடைய மூலியமாக. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.